ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் நிறைவான மூன்று பாசுரங்கள் சாற்றுமுறை பாசுரங்களாக அமைந்துள்ளன. அந்த நிறைவான மூன்று பாசுரங்களைத்தான் அடுத்த மூன்று எபிசோட்ல காண உள்ளோம். நூத்தி ஆறு, நூத்தி ஏழு, நூத்தி எட்டு. நூத்தி ஆறாவது பாசுரம் இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம். நூத்தி ஏழு இன்புற்ற சீலத்து ராமானுசா. நூத்தி எட்டு அங்கையல் பாய் வயல் தென்னரங்கன். இந்த மூன்றையுமே சாற்றுமுறை பாசுரங்கள்ங்கிறோம். அது என்ன சாற்றுமுறை? சாற்றுமுறைனா என்னன்னா, alwar pasurangal திவ்ய பிரபந்தம் இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொரு பிரபந்தத்தையும் சேவிக்கும் போது நிறைவான ரெண்டு பாசுரங்களை எழுந்து நின்று உரத்த குரல்ல சேவிப்பா. இந்த சேவா காலம்னு திருக்கோவில்ல ஆழ்வார் பாசுரம் சேவிக்கிறத கவனிச்சு பார்த்தேன்னா, முதல்ல உள்ள பாசுரங்களை எல்லாம் அமர்ந்தபடி சாதாரண குரல்ல சேவிப்பார்கள். கடைசி ரெண்டு பாட்டை மட்டும் எழுந்து நின்று உரத்த குரலில் சேவிப்பார்கள். சாற்றுதல் அப்படின்னா உரத்த குரல்ல ஊரறிய சொல்லுதல்னு அர்த்தம். சாற்றி ஊரறிய எழுந்து நின்று சொல்வதாலே அந்த பாசுரங்களை மட்டும் சாற்றுமுறை பாசுரங்கள்பா. ஆனா எல்லா பிரபந்தத்திலும் கடைசி ரெண்டு பாட்டு மட்டும்தான் சாற்றுமுறை பாசுரங்களா இருக்கும். ராமானுஜ நூற்றந்தாதிக்கு மட்டும் நூத்தி ஆறு, நூத்தி ஏழு, நூத்தி எட்டு மூணையுமே எழுந்து நின்று உரத்த குரலில் சாற்றுமுறைன்னு சொல்கிறார்கள். இதுக்கு மட்டும் ஏன்பா மூணு பாட்டு வைத்தார்கள்னா, அந்த ரகசியம் தான் போன பாட்டுல சொன்னேன். ஸ்ரீரங்கத்துல திருவரங்கத்தமுதனார் ராமானுஜ நூற்றந்தாதியை அரங்கேற்றம் பண்ணி கொண்டு இருக்கும்போது நூத்தி அஞ்சாவது பாசுரம் எழுந்திரை தாடுமிடம் அடியனுக்கு இருப்பிடமேன்னு சொன்னார் இல்லையா, அதை சொல்லும் போது ஸ்ரீரங்கத்துல அந்த சபைக்குள்ள ராமானுஜர் எழுந்தருளி விட்டார். ராமானுஜரே வந்துட்டாரேன்னு சொல்லி அத்தனை பேரும் எழுந்து நின்றார்கள். எழுந்து நின்றாலும் மூணு பாட்டு மிச்சம் இருக்கே, மிச்சம் இருக்கும்போது நாம பாதியில கீழே இறங்க முடியாது இல்லையா, அதனால என்ன பண்ணார்களா, எழுந்து நின்று கடைசி மூன்று பாசுரங்களை ராமானுஜர் முன்னிலையிலேயே உரத்த குரல்ல எல்லோரும் சேவித்து ராமானுஜ நூற்றந்தாதியை பூர்த்தி செய்தார்களாம். அதை முத முதல்ல அரங்கேற்றம் பண்ணும்போது கடைசி மூணு பாட்டையுமே எழுந்து நின்று சேவிச்சுட்டா இல்லையா, அதனாலதான் அந்த மேலையார் செய்வனகள்னு முன்னோர் முறையை மாற்றக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைக்கும் ராமானுஜ நூற்றந்தாதிக்கு மட்டும் கடைசி மூன்று பாசுரங்களையுமே சாற்றுமுறை பாசுரங்கள் என்று ஏற்படுத்தி அந்த மூன்றையுமே நாமும் நின்றுதான் சேவிக்கணும். ஏன்னா இதை பாடின திருவரங்கத்தமுதனாரே நின்றுட்டு தான் பாடியிருக்காருன்னா நாம என்ன அவரோட கிரேட்டா? ஆகையினால யார் இந்த பாசுரங்களை சேவித்தாலும் ராமானுஜ நூற்றந்தாதிக்கு மட்டும் கடைசி மூன்று பாசுரங்களையுமே சாற்றுமுறை பாசுரங்களாக உரத்த குரலில் நின்று கொண்டு சேவிக்க வேண்டும்னு அதை ஒரு வழக்கமாகவே பெரியோர்கள் ஏற்படுத்தி விட்டார்கள். அது ராமானுஜர் எழுந்துருளியது காரணம். அதனால நாமும் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நூத்தி அஞ்சு பாட்டை சேவிச்சுட்டோம்னா நம் இல்லத்துக்கும் உள்ளத்துக்கும் சாட்சாத் ராமானுஜரே வந்து எழுந்தருளி விட்டார்னு அர்த்தம். இப்ப நூத்தி ஆறாவது பாசுரம் சேவிச்சுடுவோமா? இப்போ ராமானுஜர் திருவரங்கத்தமுதனாருக்கு பெரிய அனுகிரகம் பண்ணிட்டாராம். என்ன அனுகிரகம்னா, அந்த சபைக்கு மட்டும் அல்ல, என்கிட்ட இவ்வளவு பக்தியோட இருக்கான், இவன் உள்ளத்துக்குள்ளேயும் வந்துடுறேன்னு சொல்லி திருவரங்கத்தமுதனாருடைய உள்ளத்துக்குள்ளேயே வந்து ராமானுஜர் கோவில் கொண்டு விட்டாராம். அவர் ஒருத்தர் மட்டும் இல்லை, யாரெல்லாம் இது சேவிக்கிறோமோ நம்ம எல்லா எல்லாருடைய உள்ளத்துக்குள்ளும் ராமானுஜர் வந்து குடி வந்து விட்டார். அதை கொண்டாடும் பாசுரம் நூத்தி ஆறாவது பாசுரம். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர். அவை தம்மோடும் வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர். அவை தம்மோடும் வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. பெருமாளுக்கு எத்தனையோ இருப்பிடங்கள் பெரியோர்கள் சொல்கிறார்கள், அறநூல்கள் சொல்கின்றன. ஆனா திருவரங்கத்தமுதனார் சொல்றார், பெருமாளுடைய இருப்பிடம் எதுன்னா அது ராமானுஜருடைய திருவுள்ளம்தான் என்று இந்த பாட்டில் தெரிவிக்கிறார். அதான் இருப்பிடம். இடம் என்றால் வசிக்கக்கூடிய இடம். அது என்ன இருப்பு இடம்னா என்னன்னா, இந்த பிள்ளைலோகம் ஜீயர் அழகா வியாக்கியானம் பண்றார். இருப்புனா ரெஸ்டிங்கா, ஓய்வெடுப்பதான். இருப்பு இடம் அப்படின்னு சொன்னா ஆவாசஸ்தானம், எந்த இடத்துல ஆனந்தமாக ஓய்வெடுப்போமோ. இப்போ ஒரு அழகான சோலை கிடைக்கிறதுனா, இப்ப பாருங்க, அடியனே ஜெனிவால இருந்து உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கேன். பல பேர் இந்த ஜெனிவாவில் உள்ள அந்த இயற்கை காட்சிகளை பார்த்து ஆஹா இங்க வந்து ஓய்வெடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஹாலிடேஸ்க்கெல்லாம் வரா. நாம உபன்யாசத்துக்காக வந்தோங்கிறது வேற விஷயம். ஆக ஒரு இருப்பிடம்னு சொன்னா ரெஸ்டிங் பிளேஸாக இருக்கக்கூடிய சோலையாம். பெருமாள் அது போல ஓய்வெடுத்து எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எதுனா வைகுந்தம். அவருக்கே உரித்தான அந்த வைகுந்தம் என்ற அந்த விண்ணுலகம், நித்திய விபூதின்னு சொல்றோம், மோட்சலோகம்னு சொல்றோம். எப்போதும் நித்திய சூரிகளும் முக்தி அடைந்த முக்தாத்மாக்களும் பகவானை சூழ்ந்திருந்து சாமகானம் பாடுகிறார்கள். ஹாவு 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 என்று சாமகானம் பாடுகிறார்கள். இன்னொரு புறம் திருப்பல்லாண்டு ஆழ்வார் பாசுரங்களும் பாடுறாளாம். பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டேன்னு இன்னொரு பக்கம் பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடுறா, இன்னொரு பக்கம் ஹாவு ஹாவுன்னு பாடுறா. அழகான ஒரு தோட்டத்துல உட்கார வச்சு ஒரு பக்கம் சம்ஸ்கிருதத்துல சாமகானம், இன்னொரு பக்கம் தமிழ்ல திருப்பல்லாண்டு, எல்லாத்தையும் பாடினா பெருமாள் எவ்வளவு ஆனந்தமாக ஓய்வெடுப்பார். இருப்பிடம் வைகுந்தம். அந்த மாதிரி நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும் அங்கே சாமகானமும் திருப்பல்லாண்டும் ஆழ்வார் பாசுரங்களும் பாட அதை கேட்டு ஆனந்தமாக ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான் பகவான். இருப்பிடம் வைகுந்தம். அடுத்து அவன் ஓய்வெடுக்கக்கூடிய அடுத்த இடம் என்னன்னா வேங்கடம், திருவேங்கடம் என்னும் மலை. வைகுந்தநாதனை யோசிச்சாராம், வைகுந்தத்துல மட்டும் இருந்தா நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் அவா நம்மளை சேவிக்கலாம், ஆனா பாமர மக்கள் நிறைய பேர் பூமியில இருக்காங்களே, எல்லாரும் நம்மளை வழிபடணும். அதனால என்ன பண்ணாராம், வைகுந்தத்திலேந்து இறங்கி வந்து திருவேங்கட மாமலையிலே கோயில் கொண்டான், திருவேங்கடமுடையானாக எழுந்தருளினான். இப்ப நமக்கு என்ன நல்ல விஷயம்னா, கீழே பூமியில் இருப்பவர்கள்லாம் மலை ஏறி போய் அவரை சேவிக்கலாம், நித்திய சூரிகள் இறங்கி வந்து சேவிக்கலாம். நான் ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கேன்ட்டார். பெருமாள் எல்லாருக்கும் பொதுவானவர் இல்லையா, அதனால நான் மலைக்கு மேல இருந்துக்கிறேன், வைகுந்தத்துல இருக்கிறவா இறங்கி வந்து சேவிச்சுக்கோங்க, பூலோகத்துல இருக்கிறவா ஏறி வந்து சேவிச்சுக்கோங்க அப்படின்னு வேங்கடம் திருவேங்கட மலையில் வந்து எழுந்தருளினான். தெளிகுரல் அருவி திருவேங்கடம்னு ஆழ்வார் பாடியபடி, குளிரருவி வேங்கடம்னு ஆழ்வார் பாடியபடி அங்கே உள்ள அருவிகள் நீர்நிலைகள் அப்படியே குளிர்ந்த காற்றை நாற்புறங்களில் இருந்தும் வீச அப்படியே ஆனந்தமாக அதை அனுபவித்துக் கொண்டு சுவாமி புஷ்கரிணி கரையிலே திருவேங்கடமுடையான் எழுந்தருளி இருக்க அங்கே வண்டுகள்லாம் ரீங்காரம் பாடுறது, குரங்குகள் எல்லாம் ஆனந்தமா பெருமாளை அனுபவிச்சு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கு. யானைகள் அங்க உள்ள மிருகங்கள் கூட பெருமாள்கிட்ட அவ்வளவு பக்தியோட இருக்கான். ஏன்னா மிருகங்களாக அங்க வந்திருப்பவர்கள் யாருன்னா அவளும் மிக உயர்ந்த ஞானிகள், நித்தியசூரிகள், ஆழ்வார்கள்லாம் கூட ஏதோ ஒன்னா அங்க வரணும்னு ஆசைப்படுறா. இப்படி அவர்கள்லாம் சூழ்ந்திருக்க திருவேங்கடத்துல ஆனந்தமா ஓய்வெடுக்கிறான். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம். அடுத்து மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம். மாலிரும் சோலை, திருமாலிருஞ்சோலை, அழகர் மலைன்னு சொல்றோம் இல்லையா, அதான் மாலிரும் சோலை. இரும்னா பெரிதாக இருக்கக்கூடியன்னு அர்த்தம், அதாவது விசாலமான. இரும் சோலைனாலே விசாலமான சோலைன்னு அர்த்தம். திருமாலிரும் சோலை. அப்படிப்பட்ட அழகர் மலை, திருமாலிருஞ்சோலை மலை என்று சொல்லக்கூடிய பொறுப்பு இடம். தமிழ்ல பொறுப்புனா மலைன்னு அர்த்தம். பொறுப்பு இடம் என்றால் மலையாக அமைந்திருக்கக்கூடிய க்ஷேத்திரம். திருமாலிருஞ்சோலை மலை கேட்கவே வேண்டாம். ஒரு பக்கம் சிலம்பாறு பாய்ந்து கொண்டிருக்க அங்கே உள்ள வேட்டுவ பெண்கள்லாம் குறிஞ்சி பண் என்ற பண்ணிலே அழகருடைய புகழை பாடிக்கொண்டிருக்க அவ்வளவு எளிமையோடு, ஒருத்தர் எக்குலத்தவர் யார் என்னெல்லாம் பகவான் பார்க்க மாட்டான், பக்தியோடு யார் வந்தாலும் அனுகிரகம் பண்ணுகிறேன் என்று அந்த அழகர் மலையில் இருக்கக்கூடிய அடியார்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு பேரே திருமாலிருஞ்சோலை, சோலையிலே ஓய்வெடுப்பது போல மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம். நல்ல ஹில் ஸ்டேஷனாவும் இருக்கு, சோலையாவும் இருக்கு. மதுரை பக்கம்லாம் பார்த்தா சோலை மலை என்றே பெயர் வைத்துக் கொள்வார்கள். ஒண்ணு சோலையில போய் ஓய்வெடுப்பாங்க, இல்ல மலையில போய் ஓய்வெடுப்பாங்க. மலையே சோலையாகவும் சோலையே மலையாகவும் இருந்தா பெருமாளுக்கு எவ்வளவு ஆனந்தம். அதனால மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம், திருமாலிருஞ்சோலை ஆகிய மலையிலே நன்றாக ஓய்வெடுக்கிறேன்னு போய் எழுந்தருளி விட்டான். அப்போ இருப்பிடம் வைகுந்தம், நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் சாமகானம் பாடும் இடம். வேங்கடம், அங்கே குரங்குகளோடும் மிருகங்களோடும் பழகி கொண்டு அந்த குளிரருவி வேங்கடத்தில் இருக்கிறார். மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம், எளிய மக்களுக்கும் அனுகிரகம் பண்ணுவதற்காக அழகர் மலையிலே கள்ளழகராக வந்து எழுந்தருளி இருக்கிறார். இங்கெல்லாம் வந்து பெருமாள் எழுந்தருளி இருப்பார் என்று பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர். மாயன் என்றால் வியக்கத்தக்க செயல்கள் செய்யக்கூடிய பகவான் அர்த்தம். அவன் இப்படிப்பட்டவன், இதெல்லாம் நம்மளால வர்ணிக்கவே முடியாது. எத்தனையோ மாயங்கள் செய்யக்கூடிய பகவான் ஒரே நேரத்துல வைகுந்தத்திலும் இருப்பான், திருமலையிலும் இருப்பான், அழகர் மலையிலும் இருப்பான். இப்படிப்பட்ட பல மாயங்கள் செய்யக்கூடிய பகவான் மாயனுக்கு என்பர் என்று சொல்கிறார்கள். யாரு? நல்லோர். இந்த நல்லோருங்கிறவா யாருன்னா வேதம் வல்லவர்களான ரிஷிகளும் ஆழ்வார்களும் அர்த்தம். இப்ப வைகுந்தத்துல எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான் என்பதை நம்ம வேதம் உபனிஷத் மூலமாக பார்க்கிறோம். உபனிஷத்துகள் எல்லாமே எம்பெருமானுடைய அந்த உயர்ந்த ஸ்தானத்தை காட்டுகின்றன. தத் விஷ்ணோஹோ பரமம் பதம் என்று நாம் பார்க்கிறோம். கட்டோபனிஷத்திலும் வருகிறது, வேதத்திலும் கூட தத் விஷ்ணோஹோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரையகா என்று வருகிறது.
கட்டோபனிஷத்திலும் சோத்வன பாரமாப்னோதி தத்விஷ்ணோ பரமம் பதம்னு வருகிறது. சாந்தோக்கிய உபனிஷத் ச ஏனான் பிரம்மகமயதி ஏஷ தேவ பதோ பிரம்ம பதஹா பிரம்மலோகம் என்று குறிப்பிடுகிறது. இது போல வைகுந்த லோகம் பற்றிய நிறைய குறிப்புகள் உண்டு. ஒரு சிலர் கமெண்ட்ல எங்கிட்டயே கேட்டாங்க, அது என்ன சார் வைகுண்டம்ங்கிற வேர்டு வரலையேன்னு. அப்படி இல்லை, வைகுந்த லோகத்துக்கு நிறைய திருநாமங்கள் உண்டு. உபனிஷத்தும் வேதங்களும் ஒரு ஒரு இடத்துல ஒவ்வொரு திருநாமத்தை சொல்லி சொல்லும். அயோத்தியா, அபராஜிதா, பிரம்மலோகம் இது போன்ற பரமபதம் உள்ளிட்ட பல வாக்கியங்களாலே ஒரே வைகுந்த லோகத்தை தான் சாஸ்திரங்கள் குறிக்கின்றன. இதுபோல ஆகம சாஸ்திரம், இதிகாச புராணங்கள்ல பாக்குறோம். ஆழ்வார்கள் ரொம்பவே தெளிவாக மாக வைகுந்தம், தெளிவிசும்பு திருநாடு என்று பாடியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து திருவேங்கடம்னா கேட்கவே வேண்டாம், எத்தனை எத்தனை alwar pasurangal. நம்மாழ்வார் பாசுரம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம், தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கேனு ஆண்டாள் நாச்சியார் காட்டில் வேங்கடம் கண்ணபுர நகர் என்று பாடியிருக்கிறாள். அதுபோல மாலிருஞ்சோலை, திருமாலிருஞ்சோலைக்கும் ஆழ்வார்கள் அத்தனை பாசுரங்கள் பாடியிருக்கிறார்கள். கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே என்று நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாசுரம் நாமே அனுபவித்தோம். அப்போ இதெல்லாம் நல்லோர் மிகச்சிறந்த மகான்கள்லாம் பெருமாளுக்கு இதுதான் இருப்பிடம்னு சொல்லியிருக்கா. அப்போ வைகுந்தத்தில் எம்பெருமான் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான், திருவேங்கடமலையில் ஓய்வெடுக்கிறான், அடுத்து திருமாலிருஞ்சோலை அழகர் மலையில் ஓய்வெடுக்கிறான் என்று எல்லாரும் சொன்னா, ஆனா இப்ப திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார். இப்பதான் ஒரு ரகசியம் புரிஞ்சுது. பெருமாள் அந்த இடத்தெல்லாம் வெக்கேட் பண்ணிட்டார். எப்படி வெக்கேட் பண்ணார்னா, அந்த க்ஷேத்திரத்தையும் பெயர்த்தெடுத்துன்னு கிளம்பிட்டாராம். அவை தம்மோடும் வந்து, அவற்றை விட்டு விட்டு வந்து இல்ல, அவை தம்மோடும் வைகுந்தம் க்ஷேத்திரத்தையே பேக் பண்ணாராம். சில பேர் கிளம்பும் போது வீட்டில் உள்ள பொருளை தூக்கி கொண்டு கிளம்புவார்கள், சில பேர் வீட்டையே மொத்தமா தூக்கின்னு கிளம்பிடுறேன்னு கிளம்பிடுவாளாம். அது போல பெருமாள் என்ன பண்ணாராம், அவை தம்மோடும் அப்படியே வைகுந்த க்ஷேத்திரத்தையே தூக்கினாராம், திருமலைங்கிற க்ஷேத்திரத்தையே தூக்கினாராம், திருமாலிருஞ்சோலைங்கிற க்ஷேத்திரத்தையே தூக்கினாராம். அவை தம்மோடும் இவை மொத்தமா எல்லாத்தையும் தூக்கிண்டு வந்து எங்க வந்தார்னா ராமானுஜரை தேடி வந்து இருப்பிடம், இப்போ ஓய்வெடுக்கும் இடம் எதுன்னா ராமானுசன் மனசு. நேரா ராமானுஜர் திருவுள்ளத்துல வந்து கோவில் கொண்டுட்டாராம். அப்படியெல்லாம் எல்லாத்தையும் பெருத்தெடுத்துன்னு பெருமாள் வருவாரான்னா வருவார்னு பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். அரவத்து அமளியினோடும் அழகிய பாற்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பெரியாழ்வார் திருவுள்ளத்துல கோயில் கொள்ளணும்னு பெருமாள் ஆசைப்பட்டாராம். ஆசைப்பட்ட பெருமாள் என்ன பண்ணாராம், நேரா அரவத்து அமளியினோடும் ஆதிசேஷன் பாய சுருட்டி எடுத்துட்டாராம். அழகிய பாற்கடலோடும் பாற்கடலையே பெயர்த்தெடுத்தாராம். அரவிந்த பாவையும் தானும் மகாலட்சுமியும் அழைச்சிட்டாராம். அகம்படி வந்து புகுந்து பெரியாழ்வார் திருவுள்ளத்துல வந்து கோவில் கொண்டுட்டாராம். அதே போல இப்ப என்ன பண்ணார்னா, பெரியாழ்வாருக்கு திருப்பாற்கடலை மட்டும் கொண்டு வந்தார். ராமானுஜருக்கு என்ன பண்ணிட்டார்னா, அவை தம்மோடும் வைகுந்தம், திருவேங்கடம், திருமாலிருஞ்சோலை மூன்றையும் பெயர்த்தெடுத்து கொண்டு, இந்த மூணுக்கும் என்ன விசேஷம்னா அது ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்றா. வைகுந்தம்ங்கிறது பெருமாளுக்கு நிரந்தர இருப்பிடம், இந்த அழகர் மலையும் திருவேங்கட மலையும் இருக்கு இல்லையா, அது பூமாதேவி தாயாருக்கு ரெண்டு மார்பகங்களை போலவாம். அந்த ரெண்டு மார்பகங்கள் வாயிலாகத்தான் பூமாதேவி மூலமாக பகவான் நமக்கு ஞானப்பால் ஊட்டுறான். அப்ப அது ரெண்டும் தாயாருக்கு பிரதிநிதியா இருக்கு. அதனால வைகுந்தத்திலேருந்து பெருமாள் பூமாதேவி தாயாருக்கு ரெண்டு மார்பகமாக இருக்கக்கூடிய திருமலை, திருமாலிருஞ்சோலை மலை அவை தம்மோடும் வந்து மொத்தமாக புறப்பட்டு வந்து அதை வெக்கேட் பண்ணிட்டு வந்து இருப்பிடம், இப்போ தங்கும் இடம் மாயன். அதே மாயன் அவர் எல்லா மாயமும் செய்வார் இல்லையா, அதனால நாம இதை லாஜிக்கலா கேள்வி கேட்கிறேன்னு. அப்ப அழகர் மலை இப்போ இல்லையா, அங்க பெருமாள் இல்லையான்னு கேட்கக்கூடாது. அழகர் மலை அங்க இருக்கு, பெருமாளும் அங்க இருப்பார். திருமலையும் இருக்கு, பெருமாளும் அங்க இருப்பார். வைகுந்தமும் இருக்கு, பெருமாளும் அங்க இருப்பார். மாயன் ஆனா என்ன மாயம் பண்ணிட்டார்னா, இன்னொரு பக்கம் பார்த்தா அழகர் மலையும் பேர் தெடுத்துட்டார், திருவேங்கட மலையும் பேர் படுத்துட்டார், வைகுந்தத்தையும் பேர் தெடுத்துட்டார். எடுத்துன்னு வந்து மாயன் ராமானுசன் மனத்து, ராமானுஜர் திருவுள்ளத்தில் வந்து ஆனந்தமாக எழுந்தருளி இருக்கிறார். பெருமாள் சொல்றாராம், எனக்கு வைகுந்தத்தில் இருக்கும் ஆனந்தத்தை விட, திருமலையில் இருக்கும்போது கிடைக்கும் ஆனந்தத்தை விட, அழகர் மலையில் வசிக்கும் போது நான் பெரும் ஆனந்தத்தை விட, ராமானுஜன் மனத்தில் இருக்கும் போதுதான் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று ஆனந்தமாக பெருமாள் வந்து எழுந்தருளி இருந்தார். இப்ப ராமானுஜர் என்ன பண்ணிட்டாராம், ராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம், இன்று இப்ப ராமானுஜர் எழுந்தருளினாரே இன்றைய தினம், அவன்னா இங்க ராமானுஜர்னு அர்த்தம். அவன் வந்து ராமானுஜர் வந்து இருப்பிடம். இப்ப ராமானுஜர் எங்க இருக்காருன்னா எந்தன் இதயத்துள்ளே, என் உள்ளத்துக்குள்ளே வந்து எழுந்தருளி விட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வைகுந்தம், திருவேங்கடம், திருமாலிருஞ்சோலை எல்லாமே என் மனசுக்குள்ள வந்துருத்துன்னு அர்த்தம். நான் பெருமாளை சேவிச்சேனா? சேவிக்கவே இல்லை. எப்படிப்பா வந்ததுன்னா, திருவேங்கடமும் திருமாலிருஞ்சோலையும் வைகுந்தமும் மொத்தமா ராமானுஜர் திருவுள்ளத்துல இருக்கு. அந்த ராமானுஜர் தானே வந்து அடியன் உள்ளத்துக்குள்ளே இப்போது அமர்ந்து விட்டார். இன்று அவன் வந்து இருப்பிடம், இன்றைய தினம் அவன் அந்த ராமானுசன் வந்து என்னை தேடி வந்து இருப்பிடம், அவர் உலவக்கூடிய சோலையாக, ஓய்வெடுக்கும் சோலையாக தேர்ந்தெடுத்த இடம் எதுன்னா எந்தன் இதயத்துள்ளே, என்னுடைய உள்ளத்துக்குள்ளே வந்து எழுந்தருளினார். எதற்காக? தனக்கு இன்புறவே. பெருமாளுக்கு அங்கெல்லாம் இருந்தா ஆனந்தம். பெருமாளுக்கு வைகுந்தம் ஆனந்தமா இருந்தது, திருப்பாற்கடல் ஆனந்தமா இருந்தது, வேங்கடம் ஆனந்தமா இருந்தது, அழகர்மலை ஆனந்தமா இருந்தது. அதை விட ராமானுஜர் திருவுள்ளம் ஆனந்தமா இருக்குன்னு சொல்லிட்டு பெருமாள் ராமானுஜர் திருவுள்ளத்துக்கு வந்துட்டார். ராமானுஜருக்கு எங்கே இருப்பது ஆனந்தம் என்றால், ராமானுஜ தாசருக்கு தாசரா யார் இருக்காளோ, ராமானுஜருடைய அடியாருக்கு அடியாரா யார் இருக்காளோ, அவ மனசுல வசிப்பது ராமானுஜருக்கு ஆனந்தம். திருவரங்கத்தமுதனார் கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யராகி கூரத்தாழ்வானுக்கு தாசரானார் இல்லையா, அந்த ஆனந்தத்துல தனக்கு இன்புறவே. அப்ப ராமானுஜர் என் மனசுக்கு வராருன்னா கூட என்னுடைய ஆனந்தத்துக்குன்னு நான் நேரா நினைக்க கூடாதான், எனக்கு பிடிச்சிருக்கு வாங்கோன்னு அகங்காரத்தோட கூப்பிடக்கூடாதான். அவரா உகந்து அவருக்கு மகிழ்ச்சின்னு வரணும். அவர் வந்து இன்புறுவதை பார்த்து நான் மகிழணும். அதுக்காக நான் சந்தோஷப்படக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நான் கூப்பிட்டேன் வந்துட்டார் அப்படி பெருமைப்படுவதை விட அவருக்கு ஆனந்தமாக இருக்கும்படி பாங்கா நம்ம மனசை வச்சுக்கணும். அவர் சந்தோஷத்துக்காக அவர் உள்ள வரணும். அவர் சந்தோஷமாக வசிப்பதை பார்த்து அடியேன் ஆனந்தப்படணும். தனக்கு இன்புறவை. அப்படி ராமானுஜர் மகிழ்வதற்காக என் உள்ளத்துக்கு வந்தார், வந்து எனக்கு அந்த இன்பத்தை தந்து விட்டார். இப்ப ராமானுஜரே என் உள்ளத்துக்குள்ளே எழுந்தருளி விட்டார். அதனால எல்லா க்ஷேத்திரங்களும் இப்ப என் மனசுக்குள்ள வந்துருத்துங்கிறது தான் இந்த பாசுரத்துக்கான அர்த்தம்.
இதே மாதிரி சாயல்ல பெரிய திருவந்தாதியில நம்மாழ்வாரும் ஒரு பாசுரம் பாடியிருக்கிறார். புவியும் இருவிசும்பும் நின்னகத்த நீ என் செவியின் வழி புகுந்து என்னுள்ளாய், அவிவின்றி யான் பெரியன் நீ பெரிய என்பதனை யார் அறிவார், ஊன் பெருகு நேமியாய் உள்ளு. பெருமாளை பார்த்து நம்மாழ்வார் கேட்டார், நீ பெரியவனா நான் பெரியவனான்னார். பெருமாள் சொன்னார், ஆழ்வீர் உங்களுக்கு இந்த சந்தேகமே வேண்டாம், நான் தான் பெரியவன், இந்த உலகத்தையே நான் தான் தாங்கி தாங்குகிறேன் ஆள்கிறேன், நான் தான் பெரியவன்னார். நம்மாழ்வார் சொன்னார், பகவானே நீயே என் உள்ளத்துக்குள்ள வந்துட்ட, உலகத்தை தாங்கும் உன்னையே என் உள்ளத்துக்குள் வைத்து நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உலகத்தை தாங்கும் நீ பெரியவன்னா உலகத்தை தாங்கும் உன்னையே உள்ளத்தில் தாங்கும் நான் உன்னை விட பெரியவன்ட்டார். அதுபோல பெருமாள் எத்தனையோ இடங்கள்ல எழுந்தருளி இருந்த பெருமாள் எல்லாத்தையும் விட்டுட்டு ராமானுஜர் திருவுள்ளத்துக்கு வந்துட்டார்னா பெருமாளை விட பெரியவர் ராமானுஜர். ஏன்னா பெருமாளையே உள்ளத்துல தாங்கிட்டு இருக்கார். நாம அந்த ராமானுஜரையே உள்ளத்தில் தாங்க தொடங்கி விட்டோம் என்றால் நாம எவ்வளவு பெரியவராயிடுவோம். அத்தனை திவ்ய தேசங்களும் அத்தனை எம்பெருமான்களும் நமக்குள்ள வந்துருவா இல்லையா? அதுதான் பாட்டின் கருத்து. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர், அவை தம்மோடும் வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து, இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. அப்ப எம்பெருமானுக்கு ஆவாசஸ்தானம் ஓய்வெடுக்கும் இடம் என்று வைகுந்தத்தையும் திருவேங்கட மலையையும் அழகர் மலையையும் பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனா பெருமாள் அதை விட ராமானுஜருடைய திருவுள்ளம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அங்கே வந்து எழுந்தருளி விட்டார். மொத்த க்ஷேத்திரங்களையும் பேர்த்தெடுத்துட்டு ராமானுஜர் திருவுள்ளத்துக்குள்ள வந்துட்டார். இன்றைக்கு அந்த ராமானுஜர் அவருடைய ஆனந்தத்துக்காக அடியேன் உள்ளத்துக்குள்ளே வந்து எழுந்தருளி விட்டார் என்பதுதான் பாசுரத்துக்கான கருத்து. இனி இதற்கு அடியேன் வழங்கக்கூடிய ஆங்கில வடிவம், Great souls say that the dwelling places of Lord Narayana are Vaikuntham, Thiruvengadam and Thirumalirunjolai. But that same Lord Narayana has now decided that Ramanuja's heart will be his dwelling place and has come to reside there with all his abodes. Now, the very same Ramanuja has decided to dwell within my heart for his own pleasure என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் ராமானுஜர் திருவடியில ஒரு முக்கியமான பிரார்த்தனை, அதை திருவரங்கத்தமுதனார் முன்வைக்கப் போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர். அவை தன்னொடும் வந்திருப்பிடம் மாயன் ராமானுசன் மனத்தின்றவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கின்புறவே அவை தன்னொடும் வந்திருப்பிடம் மாயன் ராமானுசன் மனத்தின்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே.